Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிகினர் நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நான் டெய்லி ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் தினமும் தைக்க முடியல, நான் ஏதோ ஒரு ரீசனுக்காக தைக்காம விட்டுருந்தேன், எனக்கு டெய்லி தைக்கணும்னா நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலேயும் வந்து டெய்லியுமே தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து மூணு நாளாக வீடியோ போடலக்கா, ஏன் போடல, நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் தைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து நம்மகிட்ட ரெகுலராக வீடியோ வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எனக்குமே வந்து இந்த மூணு நாள் நான் தைக்காமல் இருந்தது வந்து கொஞ்சம் வந்து தைக்க திரும்ப வந்து உட்கார்றதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்க தான் செய்யுது. அதனால தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் கட் பண்ண ப்ளவுஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால கட் பண்ணிகிட்டே உங்களுக்கு வந்து பேசுகிறேன். தினமுமே நான் தைக்கணும்னு நினைக்கிறேக்கா, அப்போனா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உங்ககிட்ட எப்போவுமே வந்து கட் பண்ண ப்ளவுஸ் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக டெய்லி நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் கட் பண்ண ப்ளவுஸு நான் இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த ப்ளவுஸை நான் கட்டாயம் கட் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு இருக்கணும். இன்னொன்று, ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா, இதை தொழிலாக எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த தொழிலுக்குன்னு நீங்கள் ஒரு சில டைம் வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். டெய்லி எப்படி சமையல் பண்ணுறீங்க, துணி துவைக்கிறீங்க, துணி காய போடுறீங்க, இதெல்லாம் வேலையாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி தைக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து டெய்லர் தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நான் நல்லா தைச்சிட்டு இருந்தேன்க்கா, நான் டெய்லி தைப்பேன், டெய்லி நல்லா வருமானம் சம்பாதிப்பேன், கொஞ்ச நாள் ஆக ஆக என்னன்னு தெரியல, எனக்கு தைக்கவே மிஷினில் உட்கார முடியல, தைக்கணும்னு தோணவே மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க ஃபர்ஸ்ட் வந்து எதனால அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பாருங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து நான் என்னதான் தச்சு கொடுத்தாலும் அமௌண்டே தரமாட்டேக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்டா தைக்கிறத ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா, நான் எப்படி தைச்சு கொடுத்தாலும் ஏதாவது மிஸ்டேக் சொல்கிறாங்கக்கா, அது எனக்கு எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியல, அதனாலேயே நான் தைக்கிறத வந்து விட்டுட்டேன், ஒயாமல் குறை சொல்கிற மாதிரி இருக்குது, அதனால தைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பீங்க. ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அதில் ஏதாவது குறை சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் எனக்கு கரெக்டாக இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை கரெக்ட் பண்ண தான் கற்றுக்கணுமே தவிர அந்த தொழிலை விட்டு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கக்கூடாது. இன்னொன்று, எல்லா டெய்லர்ஸ்க்குமே வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து வரதான் செய்யும். நம்ம எவ்வளோ பெரிய டெய்லர் கடையில் கொண்டு போய் கொடுத்தாலும் ஒரு சிலர் வந்து நம்ம உங்கள் கஸ்டமரே சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் இவ்வளோ பெரிய கடையில் கொடுத்தேங்க்கா சொதப்பிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க இல்லை, அவங்க நிறைய பேருக்கு நம்ம தச்சிருப்பாங்க. ஆனாலும் இந்த ப்ளவுஸ் எப்படி சொதப்பிச்சு அப்படின்னா அவங்க அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருந்திருக்காது, அது மூலியமாக தான் அவங்களுக்கு ஏதாவது ஃபால்ட் நடந்திருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து ப்ளவுஸை வந்து தைக்க கொடுக்கும்போது போட்டு பார்த்துட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்ட ப்ளவுஸை தான் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அதில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்க தான் செய்யும். ஒரு சிலருக்கு வந்து உடம்பு அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போவுமே அளவு ப்ளவுஸ் வாங்கும்போது அந்த அளவு ப்ளவுஸ் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் எப்போ போட்டீங்க அப்படிங்கிறதையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து நம்ம கரெக்டாக ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கண்டிப்பாக முக்கியமாக இருக்கும்.
இன்னொன்று காசு விஷயம். நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, அக்கா காசு வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டேங்காங்க, வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நாளைக்கு தரேன், அடுத்த வாரம் தரேன், ஒன்றாந்தேதி தரேன் இப்படின்னு சொல்கிறாங்க. சில டைம் வந்து நம்ம தைச்சாலும் நம்ம காசே கிடைக்க மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது, அதனாலேயே எனக்கு தைக்க தோண மாட்டேக்கு அப்படின்னா அந்த பழக்கத்தை உருவாக்குனது என்னமோ நம்ம தான். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லா டெய்லர்ஸும் பண்ணுற ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா, முக்கியமாக பிகினராக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ப்ளவுஸே ஆர்டரே வரல, ஆர்டர் வரதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு அவங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருப்போம். இல்லை பரவாயில்லக்கா ரெண்டு நாள் கழிச்சு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதை தான் அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு காசை வந்து ஒரு வாரம் தள்ளி தர்றது, பத்து நாள் தள்ளி தர்றது, நம்ம கேட்கலன்னா தராமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு நம்ம தான் காரணம். அப்போ அதை வந்து நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மி பண்ணணும். இல்லைக்கா ப்ளவுஸை வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் சொல்லணும். காசு கேட்கறதுக்கு பயப்படாமல் இருக்கணும். ஒரு சிலர்லாம் என்னன்னா, ப்ளவுஸ் தைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க ஃபோன் ஃபோன் பண்ணி, ஆனால் எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டுக்கா நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வராது. எப்போவுமே வந்து அதை சொல்லி பழகுங்க. அப்போனா தான் அவங்கக்கிட்ட நம்ம காசு கொடுத்தாதான் ப்ளவுஸ் வாங்க முடியுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். இது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான கூலி தான் அவங்ககிட்ட அவங்க தர்றாங்க. நமக்கு யாரும் ஃப்ரீயாக வந்து காசு கொடுக்கறது இல்லை. அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம கடன் யார்ட்டையும் கேட்கல, அதனால தைரியமாக கேளுங்க. நீங்கள் உழைக்கிறதுக்கு தான் காசு கொடுக்குறீங்க. அதில் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே தவிர மற்றபடிக்கு காசு வாங்காமல் நம்ம யாருக்கும் ஸ்டிச் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. இன்னும் ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் காசுன்னு கேட்டிங்கன்னா அது வரைக்கும் வந்து ப்ளவுஸ் எல்லாம் நல்லா இருக்குமா, பர்ஃபெக்டாக தைக்கிற, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் காசுன்னு கேட்க ஆரம்பிச்சோன்னே, நீ என்ன தைச்சிருக்க, தண்ணியில் முக்கணும்னா எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இது இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களா கொடுக்கும்போது நம்ம வாங்கிக்கணும். நம்மளா கேட்டோம் அப்படின்னா ஏதாவது குறை சொல்லணுமேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் சொல்கிற குறையெல்லாம் நீங்கள் காதுலயே வாங்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிரும் இந்த ப்ளவுஸில் உண்மையிலே இந்த ஃபால்ட் இருக்கா அப்படிங்கிறது. அது வந்து உங்களுக்கு த அவங்க போட்டிருக்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு தப்பு சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம கடந்து தான் வரணும். பிகினராக இருக்கவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இது தெரியும், ஆமாக்கா இப்படி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். தெரியும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து அமௌண்ட் கேட்கும்போது ஏதோ குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டு தான் போவாங்க. அடுத்த நாள் அடுத்த ப்ளவுஸையும் கொடுப்பாங்க. நீங்கள் அப்போ கண்டுபிடிச்சிடலாம் நம்மக்கிட்ட குறை இருக்குது, நமக்கு நல்லா தைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட அடுத்த ப்ளவுஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இந்த கஸ்டமர் வந்து அடுத்த ப்ளவுஸும் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம காசு கேட்டதுக்காக ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதானே தவிர இதை ரொம்ப யோசிச்சு நீங்கள் வந்து தைக்கிறத விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் வந்து தீபாவளி டைமில் பயங்கரமாக தைச்சிருப்பீங்க. ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியுமாங்கிறது எனக்கு தீபாவளிக்கு தாங்க தெரிஞ்சுது அப்படிங்கிறவங்கலாம் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா, நமக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஆர்டர் வருது, அந்த டைமிங்கில் நம்ம முடிச்சிருவோமா நம்ம பயந்துட்டு இருப்போம் முன்னாடிலாம். ஆனால் அர்ஜென்ட் ஆர்டர் அப்படிங்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ளவுஸை வந்து முடிச்சிருவோம். அந்த டைம் தான் தெரியும் நம்மளால் இத்தனை நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படிங்கிறது.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுதுக்கா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, ஆஃப் டே எடுத்துக்கிடுது, நான் நாலு மணி நேரம் தைக்கிறேன், மூணு மணி நேரம் தைக்கிறேன் ஒரு ப்ளவுஸை அப்படிங்கிறவங்கெல்லாம் இதை பார்க்கும்போது அவங்களுக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும். தைக்கிறதுக்கு நான் ஒரு நாலு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன், நாலு மணி நேரம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கூட உங்களால் வந்து கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக தைக்க முடியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் தைச்சி பழகிட்டோம், பழகி நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பயம் இருக்கும் வீட்டுக்குள்ளே. இவ்வளோ நாள் வந்து நம்ம வெளியில் கற்றுக்கிருக்க கற்றுட்டு இருக்கும்போது நம்ம தைக்கிற ப்ளவுஸை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஆள் இருக்கும். அவங்க வந்து செக் பண்ணி இது கரெக்டாக இது தப்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்படி நமக்கு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயமும் பயந்து பயந்து தான் பண்ணுவோம். கையை கட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு பத்து தடவை செக் பண்ணுவோம், பேக் கட் பண்ணும்போது செக் பண்ணுவோம். இப்படி நம்ம வந்து பயந்துக்கிட்டே தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு நாள் ஆக தான் செய்யும். நான் கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கேன், நான் கரெக்டாக தான் தைப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். நம்பினா மட்டும்தான் உங்களால் கரெக்டாக தைக்க முடியும். அதுக்காக அசால்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க, அது தப்பு இல்லை. ஒரே இதை வந்து ஒரு பத்து தடவை இருபது தடவை செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று, ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வருதுன்னா பயப்படுறாதீங்க. அதை க பிரிச்சுட்டு திரும்ப நீங்கள் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே ஓவராலாக உங்களால் வந்து கண்டிப்பாக நீங்கள் டெய்லியுமே ப்ளவுஸ் தைக்க முடியும், தப்பு இல்லாமையும் தைக்க முடியும். எனக்குமே வந்து இந்த மூணு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ப்ளவுஸ் கட் பண்ண ப்ளவுஸ் எதுவுமே இல்லை, அதனால தான் நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்குமே வந்து நிறைய தைக்கணும்னு தோணுது அப்படின்னா, தைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வீட்டில் வைங்க. அதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களால் வந்து தைக்கணும்னு தோணும். இன்னொன்று, ஒரு ரெகுலராக இந்த டைமில் நான் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெகுலர் டைம் வந்து கொண்டு வாங்க. எந்த வேலையுமே வந்து நான் இந்த டைமில் செய்யணும்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். நீங்கள் ஃபோன் பாருங்கள், டிவி பாருங்கள், பக்கத்து வீட்டில் உட்காந்து பேசுங்க, ஆனாலும் உங்கள் தொழிலில் எந்த இடத்துலையும் வந்து அது பாதிக்கக்கூடாது. அப்படி பாதிச்சுது அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து அந்த இட அதுக்கு வந்து அடிக்ட் ஆகுறீங்கிறது அர்த்தம். அதனால் மேக்ஸிமம் உங்கள் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் ஃபோன் பாருங்கள், டிவி பாருங்கள், பக்கத்தில் உட்காந்து பேசுங்க, உங்கள் டைம் எப்படி வேணாலும் செலவு பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸ் தைக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக தைக்கணும், அதுதான் முக்கியம். அது எந்த டைமுங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது, நான் எனக்கு வந்து வீட்டில் சண்டை வந்துருச்சுனாலே என்னால் தைக்க முடியாதுக்கா, அதையும் நினச்சிட்டு நான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த வீட்லேயுமே வந்து ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லா வீட்லேயுமே ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை டெய்லி நடக்கிறது தான். அதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம தொழிலை வந்து அதை பாதிக்கவே கூடாது. ஒரு வேலைக்கு போகிற இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வீட்டில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை அதை அந்த நிமிஷம் ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம். அதே மாதிரி தான் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்யும்போது உங்கள் வீட்டெல்லாம் மறந்துட்டு நீங்கள் உட்காந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா இதில் நல்லா வருமானம் கிடைக்கும். உங்கள் ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக இது உதவியாகவும் இருக்கும். அதனால் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். எனக்கு ப்ளவுஸ் நிறைய வருது, ஆர்டர் வருது, நான் தாக்கா தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து, எத்தனையோ பேர் வந்து ப்ளவுஸ் எனக்கு ஆர்டர் வரமாட்டேங்கன்னு ஃபீல் பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற ப்ளவுஸை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. நமக்கு எத்தனை வருஷம் வந்து இந்த தொழிலில் நமக்கு ஆர்டர் நிறைய வருங்கிறது தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிக்க கற்றுக்கோங்க. இந்த தொழில் வந்து போர் அடிக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் வந்து தைக்கும்போது நமக்கு ஒரு அவங்க போட்டு போகும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்க, காசை விட அந்த சந்தோஷம் பெருசாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நம்ம தச்சு போடுற தச்ச ப்ளவுஸை அவங்க போட்டு போவாங்க. நம்ம கிராஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம தைச்சது அழகாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணும். அந்த மாதிரி அதனால் உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதை நான் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். நம்ம வந்து என்ன தான் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு போகும்போது ப்ளவுஸ் ஆர்டர் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதாவது பெண்டிங் அதிகமாகிட்டே இருக்கும், ப்ளவுஸ் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு நாள் உட்காந்து மொத்தமாக தைக்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸ் அன்னன்னைக்கு தைச்சி பழகுங்க, பெண்டிங் போடாதீங்க. மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைக்கிறீங்க, அதாவது நான் நல்லா தைப்பேங்க்கா அப்படிங்கிறவங்க ஒரு மூணு ப்ளவுஸ், இல்லை நான் ஒரு ரெண்டு ப்ளவுஸ், எது உங்களுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தைங்க. அதுக்காக உடம்பையும் வருத்திக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எவ்வளோ நேரம் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அந்த தொழிலில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி முடிக்க முடியும். நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு தொழில் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இனிமேல் இதுக்கு நம்ம ட்ரூவாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தான் அது தெரியணும். அதனால் நீங்கள் யாரும் வந்து என்னை ஏன் தைக்கலன்னு கேட்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து ப்ளவுஸே வரலக்கா, எனக்கு தைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. நீங்களே கூட ஸ்டார்டிங்கில் எனக்கு ப்ளவுஸே வரமாட்டேக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. இன்றைக்கி இவ்வளோ ப்ளவுஸ் வருது அப்படின்னா அந்த தொழிலை வந்து நீங்கள் மதிங்க. அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் ஆர்டர் வரமாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. அவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ அதை ஸ்டேட்டஸாக வைங்க, அதை பார்த்து நிறைய கஸ்டமர் வருவாங்க. அதனால் உங்கள் கையில் தான் அதுவும் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கும் நிறைய ப்ளவுஸ் வர ஆரம்பிக்கும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு தொழிலை டெய்லி பண்ணும்போது தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் வரதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதில் சொன்ன எல்லா விஷயங்களும் நான் ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.